இவன் வர வாசல்லையே நிற்கிறான். என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்மளை என்ன திட்டு திட்ட போறான்னு தெரியல. காமாட்சி அத்தா, வா அத்தா, உன்னை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஊருக்கு போனியே, இன்னும் வள்ளியே, எப்போ வரேன்னு தெரியலையே. மோ வீட்டுலேயே டக்கடா போட்டியே என்னமோ தெரியல. போனா சீக்கிரமாக வரமாட்டியா? மோ வீட்டுக்கு போனா தான் 4 நாள் 5 நாள் லீவ் போட்டுருவேன். அந்த மாதிரி இப்பயும் போட்டியே. நான் மொண்டை நினச்சிட்டு இருக்க நிற்கிறேன். அதெல்லாம் வந்துட்டேன்டி. எப்போ வந்த? சுமதி என்ன சொன்னா? எப்போ வர சொல்லியிருக்கிறா? பொண்ணு பார்க்க போலாமா? இன்னைக்கு சாயங்காலம் போமா, இல்லை நாளைக்கு போமா? காமாட்சி, நான் சொல்கிறத கொஞ்சம் சத்தம் போடாம கேளுடி, என்னை வைய மாட்டியே. ஏன் அத்தா சந்தோஷமான சரி சொல்கிறதுக்கு ஏன் அப்படி பயப்படுற? சொல்லு, எப்போ வர சொல்லியிருக்கிறா? எப்போ போகலாம்? நம்ம போகலாம் முடியாதுடி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. வினோத்துக்கு என் பேத்தியை கல்யாணம் பண்ண, என் மொவ சுமதிக்கும் பிடிச்சிருக்குடி ரொம்ப. அப்புறம் என்ன பிடிச்சிருக்குல, போய் பொண்ணு பார்ப்போம் நம்ம. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுடி காமாட்சி, கேட்டுக்கிட்டு பேசுடி. ஏன் தான் நீ வேற ஏன் அவசரம் புரியாமல் நிற்கிற? அவசரம் புரியாமல் ஏதோ ஏதோ பேசுகிற. சீக்கிரம் சொல்லு, எப்போ போகலான்னு சொல்கிற? நான் சொல்கிறத முத கேளுடி. சரி சரி சொல்லு, என்ன? உன் வீட்டில் பொண்ணு கட்ட எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப. என் மொவ சுமதிக்கும் பிடிச்சிருக்கு. அவ புருஷன் இருக்கார்ல, சுமதி புருஷன், அவருக்கு தாண்டி பிடிக்கவே இல்லை. என்ன அத்தா சொல்கிற? ஏன் பிடிக்கல உன் மாப்பிள்ளைக்கு? உன் மருமையனுக்கு ஏன் பிடிக்கல சொல்லு மதா. அவருக்கு இந்த மாதிரி செய்தி வினோத்து அவளை வைதேகிய விரும்பின செய்திலாம் சொன்னலடி. சொல்லவும் அது சரிப்பட்டு வராது. அந்த பொண்ணை தான் நினச்சிட்டு இருப்பாரு. நம்ம பொண்ணை வாழ வைக்க மாட்டாரு என்று எனக்கு பயமாக இருக்குது, வானாண்டு சொல்கிறாரு மாப்பிள்ளை. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். இந்த பேச்சில் நீங்கள் பேசாதீங்க, இந்த பேச்சை பேசிக்கிட்டு இங்கே வராதீங்கன்னு சொல்லிட்டாருடி மாப்பிள்ளை. ஓஹோ, மருமையனுக்கு அவ்வளோ திமிரு வச்சு போய் கிடக்குதா? ஆ, திமிரு வச்சுக்க ஏன் பிள்ளை சரி எதுக்கு நீ சொன்ன? நான் தான் சொல்லாதேன்னு சொன்னேனே. எப்படி சொல்லாமல் பொண்ணு சொல்ல முடியும்? அப்போ கல்யாணம் பண்ண தெரிஞ்சா மாப்பிள்ளை கோவக்காரடி, திட்டுவார் பேசுவாருடி என்ன. அதுக்காக தாண்டி இப்போ சொல்லியே நம்ம கேட்போம். கல்யாணம் பண்ணுவாருன்னு நினச்சேன், அவரு என்னடா இப்படி பேசிட்டாருடி. என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண உன் மருமையனுக்கு வலிக்குதா வலிக்குதான்னு கேட்குறேன். ஏன் என்ன குறைச்சா என் பிள்ளைக்கு? அழகு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, வசதி இல்லையா, வாய்ப்பு இல்லையா, என்ன இல்லை? ஆ, அவளை விரும்பினாண்டா அவளை இழுத்துட்டு போய் லாட்ஜில் போய் தங்கிட்டு வந்தானா? இல்லை அங்கே இங்கே இழுத்துட்டு அலைஞ்சானா? என்ன சும்மா அவளை எனக்கு பிடிச்சிருக்கு, அவளை கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொன்னான். அந்த மட்டும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சு. அதானே, வேற ஒன்றும் நடக்கலையே. இதுக்கு போய் உன் மருமையை வேணாங்கிறாரு. அவர் எந்த பார்த்தாரா? என் பிள்ளை வந்து அவள்கிட்ட பேசுனது பழகுனதெல்லாம் பார்த்தாரா? கண்ணால பார்த்தாரா, காதால கேட்டாரா? எப்படி அவரு பிடிக்கலன்னு சொல்லுவாரு? ஆ, கொடுமைப்படுத்துறாரா மேல கொடுமை. யாரு வந்து யார் பிள்ளைய கொடுமைப்படுத்துவான்? ஆ, அவன் பொண்டாட்டி போய் எப்படி கொடுமைப்படுத்துவான் அவளை ஒருத்தரை கல்யாணம் பண்ண அவளை போய்?
ஏன் ஊர் உலகத்தில் ஒருத்தர் லவ் பண்ணுறதுல, கல்யாணம் பண்ணிக்கிறதுல, விரும்புறதுல, லவ் பண்ண பொண்ணையே விரும்பின பொண்ணையவா கல்யாணம் பண்ணிக்கிறானா? ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாளோ பொம்பளை தான் சரி, ஒருத்தனை விரும்புறாளுவோ அவன் அப்பா அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு அப்புறமா அவனை விட்டுவிட்டு இன்னொருத்தனை அப்பா அம்மா சொல்கிற பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாளுவோ. பொம்பளை தான் அப்படி செய்வான், ஆம்பளை தான் அப்படி செய்வான். அதுக்குன்னு விரும்பினவளையே யாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இல்லைல்ல. உலகத்தில் எத்தனையோ பேர் அந்த மாதிரி நடக்குது. எங்கேயும் நடக்காத சரியாது, எங்கேயும் நடக்காத அதிசயமா என்னன்னு கேட்குறேன். உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, அவருக்கு தெரிய மாட்டேதுடி. அவர் ஒழுங்கா இருந்திருப்பாரா? அவர் சுமதியை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எத்தனை பேரை லவ் பண்ணானா, எத்தனை பேரை இழுத்துட்டு போனானா யாருக்கு தெரியும்? என்னடி இப்படிலாம் பேசுகிற காமாட்சி? அப்படிலாம் உள்ளவர் இல்லடி அவரு. ஆத்தா, அவர் அப்படிலாம் உள்ளவர் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்னு கேட்குறேன். கல்யாணம் பண்ண இருப்பாரு தானே தெரியும் உனக்கு. அதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார், என்ன இருந்தார், எவ்வளோ இழுத்துட்டு போனார், எவ்வளோ இழுத்துட்டு வந்தார், எவ்வளோ விரும்பினாரு, எவ்வளோ விரும்பல, இன்னும் யாருக்கு தெரியும்? ஒன்றுமே தெரியாமல் சுமதி இழுத்து போய் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டேன். பெரிய வாசிக்காரன், நம்மள வாசிக்காரன். இவனுக்கு வந்து என் புள்ள மருமையை நான் வர்றதுக்கு கொடுத்து வைக்கணுமே. பேசணும் பேச்சு. காமாட்சி, பேசுறத ஒழுங்கா பேசுடி, மரியாதை இல்லாம பேசாத. ஒரு ஆம்பளை போய் அவன் இவங்கிற என் மருமையனை போய் அதை ஏன் எதுக்க போய் என் எதுக்க போய் என் மருமையனை போய் அவன் வேண்டாம், எனக்கு ரோசம் வராதுடி. நான் ஒன்னே சும்மா இருக்கிறேன். போது ரோசம் புத்துக்கிட்டு வருது அவனுக்கு. மருமையன் அவன் இவன் சொன்னது ரொம்ப வலிக்குதே. அவன் அவன் இவன் சொன்னா என்ன சொன்னா என்னன்னு கேட்குறேன். பெரிய பெரிய அவர் மினிஸ்டர், அவரு பெரிய விஐபி அவன். அவன் இவன் தான் சொல்லுவேன், நீ என்ன செய்வேன், என்ன என்ன செய்வேன்னு கேட்குறேன். பெரிய மினிஸ்டரு அவன் இவன் சொன்னது பெரிய நோசம் பொத்துக்கிட்டு வருது இந்த கலவிக்கு. என் பிள்ளைய கல்யாணம் பண்றதுக்கு என்ன பேச்சு பேசுறான், பெரிய பத்தினி மாதிரி இவன். என்னடி காமாட்சி இப்படிலாம் பேசுற? எப்படி பேசுவ? அண்ணன் காவடி, உன் மருமையை ஒரு அண்ணன் காவடி, அண்ணன் அன்னைக்கு வேலை பார்த்து சோறு திங்கிற பையன் இவன் வந்து என் பிள்ளைய கல்யாணம் பண்றதுக்கு வலிக்குதா? அவன் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு வேற ஒரு உலகத்திலேயே பொண்ணே கிடைக்கல. இவன் பொண்ணு பேத்தி என்ன அழகு, அதை விட அழகு சூப்பர் அழகு பொண்ணை என் பிள்ளைக்கு பார்த்து கட்டுறேன், கழுவியே பார்த்து கட்டுறேன். என்னடி காமாட்சி இப்படிலாம் பேசுற? பேசாதடி. உன் மருமையவன் இப்படி பேசி என் பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்காகவே என் பிள்ளைக்கு சூப்பரான பொண்ணு நான் பார்த்து கட்டுறேன், கட்டுறேன் கழுவியே கட்டுறேன். பெரிய மருமையானா பேச்சு பேசுறான். போ போ, ஒண்ணுமே இந்த பேச்சு பேசிக்கிட்டு என்கிட்ட வீட்டுக்கு வராத போ. என்ன இப்படி பேசுற? அப்படித்தான் பேசுவேன். பொண்ணு தரேன்னு சொல்லிவிட்டு அப்போ எதுக்கு அவன் அந்த சொன்ன அன்னைக்கு வந்து எதுக்கு சொன்னான்னு கேட்குறேன். மோளை கேட்டுக்கிட்டு உன் மோளுக்கு பிடிச்ச மாதிரி உன் மருமையனுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை பார்க்க வேண்டியதானே? மாப்பிள்ளை அந்த மாப்பிள்ளை பார்க்குறீங்களா? அவன் எப்படி உள்ளவனே யாருக்கு தெரியும்? மாப்பிள்ளை பார்க்குறாங்களா? மாப்பிள்ளை நான் தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிடுறேன். என்ன சொல்றதை சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்குற மன்னிப்பு போப்பா.
இவ வாய்க்கும் கையைக்கும் என் போட்ட பொண்ணை அப்படி கட்டுறேன்னு சொன்ன பாரு, எனக்கு இதான் வேணும், இருக்க மேலே வேணும், அதுக்கு தான் இப்படி பேசுகிறா. இவள்கிட்ட அந்த பேச்செல்லாம் வாங்கணும்னு உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? என்ன வள்ளிய மாத்தா தானாலேயே பேசிட்டு உட்காந்துருக்கு. வள்ளிய மாத்தா யாரு? கல்யாணியா? வாடி. என்னத்தா புலம்பிட்டு உட்காந்துருக்க என்ன? ஏண்டி கல்யாணி, நான் யாரு சொல்லுடி? ஒரு வயசான நான் தானே? ஆ சொல்லுடி, நான் வயசான நான் தானே? உங்களுக்கெல்லாம் வேலை வயசில் அதிகமானவளோ, வயசான நான் எனக்குன்னு மரியாதை கொடுக்கணாடி? வயசுக்காவது மரியாதை கொடுக்கணுமா கொடுக்கணுமா சொல்லுடி? கொடுக்கணும் தான், வயசுக்காவது மரியாதை கொடுக்கணும் தான். யாரும் இப்போ கொடுக்கல? ஒரு வயசுல பெரிய ஒன்று வர தெரியாம அவ்வளோ பேச்சு, அவ்வளோ திட்டுடி, அப்படி திட்டுறாடி. ஆத்தா யார் திட்டுனா? நீ பாட்டா தலையும் புரியாம வாழும் புரியாம திட்டுனா திட்டாங்கிற, யார் திட்டுனா உன்ன? இவ யார் திட்டுனா யார் திட்டுனாங்கிற திட்ட சொல்லும் போதே தெரியல உனக்கு யார் திட்டுவாண்டு. பக்கத்தில் இருக்கா இல்லாட்டி காமாட்சி அவ தாண்டி. ஓ காமாட்சி அக்காவா? அது எதுக்கு உங்களை திட்டுச்சு? ஏண்டி அவ பையன் வினோத் இருக்கான் பாரு, அவனுக்கு வந்து என் பேத்தி சுமதி மோளை போய் பொண்ணு கட்டாடி, என் மோளம் கட்டுறேன்னு சொன்னான். இவனுக்கு வந்து வினோத் செய்த தெரியுமா உனக்கு தெரியுமா தெரியாதாடி? அந்த வாசலில் குடியிருந்தாளுவல ஆந்திராக்காரிவா, அவன் விட்ட பொண்ணை தானே அவன் லவ் பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தான். லவ் பண்ணியிருக்கான் கவ்வு பண்ணியிருக்கான்னு சொல்கிறாள்வல. அவளை தான் கட்டிக்க வேண்டேன். இவன் ஆத்தாக்காரியே கட்டி வைக்க மாட்டேன்னு சண்டை வளர்த்தா அப்புறமேல சம்மதிச்சா. அந்த மட்டும் இப்போ வேணான்னு சொல்லிவிட்டாண்டி. என்னது வேணான்னு சொல்லிருச்சா? ஏன் ஆத்தா? ஏண்டி அவள் ஆத்தா அப்பெல்லாம் வரக்கூடாது, இவ வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுன்ட்டா எப்படி வந்து வாழ்வாங்க வந்து? அவள் பயந்துக்கிட்டு வரமாட்டேன்ட்டா. இவ வாய்க்கா சின்ன கொண்டு வாங்கி அப்படியா காமாட்சி வாங்கி. இவ பையன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவ வீட்டில் விட்டுவிட்டு இவன் பையன் வெளிநாடு போயிட்டான்டா, இவள்கிட்ட என்னடா அவ இருப்பா? அதுக்கு நான் பயந்துட்டு நான் அம்மாட்ட இருக்க முடியாது, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டாங்களாம். ஓ அப்படி போதா கதை? நீ என்னடி நான் கதையா சொல்கிறேன்? ஓ அப்படி போகுது, ஓ போ அப்படி போகுது என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற? உன்கிட்ட போய் சொல்ல போன மாதிரி என்ன சொல்லணும் நீ? அத்தா நீ சொல்கிறதுக்கு தானே அத்தா நான் சொல்கிறேன், நான் என்ன தப்பாக சொல்கிறேன்னு? பாதி செய்தி சொன்ன அத்தா, மீதி செய்தியும் சொல்லு அத்தா. இவன் செய்தியை தெரிஞ்சு போயிட்டு என் மருமையை என் மோளாச்சா பொண்ணு தர கொடுக்குறேன்னு சொன்னான். மருமையை வானாவே வானான், அவன் ஒழுங்காக வச்சிருக்க மாட்டான், அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணால் என்ன செய்யுது, நம்ம பொண்ணு வாழ்க்கை வீணாக போயிடும், அந்த பேச்சு பேசிக்கிட்டு இங்கே வராதிங்க அப்படி இப்படின்னு அவர் ஏசுறாரு. பொண்ணை பெற்றவர் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது நான் என்னடி செய்ய முடியும், என்ன செய்ய முடியும் சொல்லிட்டு கல்யாணி? பொண்ணை பெற்றவங்களுக்கு பிடிக்கலண்டா நம்ம என்ன ஆத்தா செய்ய முடியும்? அவங்களுக்கு இஷ்டப்பட்டா தானே கட்டி கொடுப்பாங்க, அவங்களுக்கு பிடிக்கல என்ன செய்யறது? நான் சொல்கிறதுக்கு நீ புரிஞ்சுக்கிட்டு எப்படி பேசுறடி, அதே மாதிரி தரடி பேசுனு. அதுக்குன்னு அம்ட்டார திட்டுடி, என் பொண்ணு அம்ட்டு திட்டு திட்டுறா, மருமையான அம்ட்டு திட்டு திட்டுறா, என்ன அம்ட்டு திட்டு திட்டுறா. கொஞ்சம் வர ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல், ஒரு வயசுக்கு வர ஒரு மதிப்பு கொடுக்காம அவ்வளோ கேவலமாக பேசி போ போண்டு வெட்டுறாடி.
காமாட்சி அக்காவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு வாய் பெருசு, அத்தை பேச்சு பேச்சு கொடுத்துட்டு மீண்டு வர முடியாதுண்டு. அப்படி இருக்கும்போது அத்தா உன் பேத்தி எப்படி எப்படி நீ கல்யாணம் பண்ணுறேன்னு போய் சொன்னேன். ஏன் சொன்னேன்னு கேட்குறேன். அப்படி சொன்னது தாண்டி தப்பு. நான் சொன்ன பாரு, சொன்னேன் எனக்கு இதை வேணும், சொன்னேன் எனக்கு இதை வேணும், இதுக்கு மேலே வேணுடி எனக்கு வேணுக்கா சொன்னது நீ தப்பு. அது பேசுதுண்டா, அதுதான் மட்டும் மரியாதை இல்லாமல் ஆம்பளைட்டையும் பேசும் பொம்பளைட்டையும் பேசும். அதுவே போய் பேச்சு கொடுத்துட்டு ஏன் அத்தை வாங்கி கட்டிகிட்டு இருக்கிற, சாமா உன் வேலையை பாரு. ஒன்றுமே அவ வீட்டுக்கு அவ போகிறா, பக்கத்து வீடாச்சே, பக்கத்தில் இருக்கிறாளே, ஒரு தாயா பிள்ளையா இருப்போம்னு சொல்லிட்டு போனேன். ஒன்றுமே அவ வீட்டில் போய் அடியேற்று வைப்பேன் நான். நீ போவாத, ஏன்டா ஏன் என்னண்டா என்ன அங்கே தொட வச்சுக்க, அது வர நான் வச்சுக்க மாட்டேன்டி. ஆமாம், நீ என்னடி இது வாளியில் என்ன எடுத்துகிட்டு வர? மாட்டுக்கு வைக்க கழனி தண்ணி இல்லை அத்தா, அதனால அந்த தெருவில் போய் கழனி தண்ணி இருக்கும், எப்போ தான் வாங்கிட்டு வருவேன். அது வச்சுருக்காங்க அரிசிலாம் கலந்த தண்ணி, கழனி தண்ணி, இட்லி மாவுக்கெலாம் ஊற போட்டு தண்ணி கலந்து களைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். நீராறு தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி மாட்டுக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் கலந்து எடுத்துகிட்டு வரேன். அதுதான் பார்த்தேன், நீ உக்காந்து புலம்பிக்கிட்டு இருந்த, அதுக்கு தான் கேட்டேன். இவ பேசின பேச்சுக்கு நான் புலம்பிகிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுடி. விடு அத்தா, தொலையுது, அதே பேசிக்கிட்டு இருக்காத, விடு.